பாரம்பரிய நெல்லை விவசாயம் பண்ணுறது முக்கியம் இல்லை. அதை பாரம்பரிய முறையில் அதை அறுவடை பண்ணி மூட்டை பிடிச்சி ஒரு 10 நாளைக்கு வந்து வீட்டில் அடுக்கி வச்சுருப்போம். அந்த சூடெல்லாம் கொஞ்சம் ஆறின பிறகு அதை வீட்டு முறையிலே அவிக்கிறோம். ஒரு நாள் முன்னாடியே வந்து நெல்லை வந்து ஊற வச்சுருவோம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அதை கொப்பரையில் கொட்டி கீழே வந்து தீ மூட்டி நல்லா அவிச்சு பாரம்பரிய முறையில் வெளியே கொண்டு போய் காய வச்சு பதமாக அதை எடுத்து வச்சு மிஷினரியில் லைட்டாக செமி பாலிஷ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து உரிச்சின்னு வந்து வீட்டில் வச்சுருவோம். நாங்கள் எங்களுக்கு சாப்பிடுவோம். அது வந்து சுவை மாறாமல் இருக்கும். அந்த மாதிரி வீட்டு முறையில் பண்ணுறது வந்து சுவையும் அதனுடைய தன்மையும் நிறமும் மாறாமல் முழு திடத்தோடு அது இருக்கும். இப்போ அதை நாங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு வீட்டுக்கு போக நாங்கள் வந்து மீதி அரிசியை வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்களுக்கு இந்த சுவை தெரியல. அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க வந்து மாடர்ன் ரைஸ் மில் அரிசி சாப்பிட்டு அந்த சுவைக்கு அவங்க பழக்கமாக இருந்தாங்க. நாங்கள் வீட்டு முறையில் அவிச்சு அந்த அரிசியை கொடுக்கும்போது அந்த சுவை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு அம்மா கூட வந்து கோயம்புத்தூரில் ஒரு இன்ஜினியருடைய அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க எங்கள் மனைவி பற்றி, எங்கள் மனைவிக்கெலாம் இந்த அரிசியை பற்றி தெரியல, எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி அப்படி சும்மா ஒரு திருப்பு திருப்புனாங்க, அந்த அந்த தண்ணி வாசனையை வச்சு இது வீட்டு முறை பயிரை பண்ணது, கொப்பரையில் பண்ணது, இதுக்கு முன்னாடி இது மாதிரி தாண்டா நாங்கள் வச்சு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதான் அந்த இன்ஜினியர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னார். இந்த மாதிரி அந்த சுவை அந்த முன்னோர்களுக்கு அந்த சுவையை தெரியும். அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம முன்னோர்கள் அந்த சேர்ந்து அந்த சுவையை இப்போ வந்து மக்களுக்கு நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். எல்லோரும் என்ன மாதிரி எல்லோரும் வீட்லேயே கஷ்டம் சிரமம்தான், வீட்லேயே அவிச்சு அந்த நெல்லை அரிசியாக்கி நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அது சுவையும் ருசியும் தனி. எல்லாரும் அதுக்கு மாறணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன்.